வணக்கம் சார், குருவே சரணம். வீட்டிலேயே போட்டுட்ருக்கோம் சார். ஐயனை பற்றி, ஐயன் எப்படி காட்டு வழி தோட்டத்து வழி அலைஞ்சாரோ அதே மாதிரி ஒரு இதை எடுத்துடலான்னு பார்த்தோம். ஐயனுக்கு பிடிச்ச இடம் இந்த மஞ்சப்பூ, ஐயனுக்கு ரொம்ப பிடிச்சது. ரெண்டாவது பச்சை பசேரிங்கிற இடம். அவர் நடந்து ஓடி ஆடி தெரிஞ்ச காடுகள், அந்த தோட்டங்கள் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அதனால் அங்கே வந்து ஒரு வீடியோ போடலான்னு வந்தோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வணக்கம், வாங்க வீடியோக்குள்ளே டைரெக்டாக போயிடலாம். சர்க்குருவனுடைய அற்புதங்களை சொன்னால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒன்று ரெண்டு விஷயம்லாம் அவருடைய விஷயங்கள் அல்ல, மிக அற்புதமான விஷயங்கள் தான் சர்க்குருவோட நமக்கு கேள்விப்பட்டது, நடந்தவைகள் நிறைய விஷயங்கள். அதுதான் நம்மளுடைய நண்பர் ஜெயக்குமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஐயனோட இருந்த ஐயனுடைய நிறைய புகழை பற்றி ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்காரு. அவ்வளவு ஐயனுடைய அற்புதங்கள். அவரோட பழகி, ஜெயக்குமாரோட நான் பழகி பேசும்போது அவர் சொன்ன விஷயங்கள், ஐயனுக்காக அவர் செய்த விஷயங்கள், ஐயன் மக்களுக்காக செய்த விஷயங்கள், நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணலான்ட்டு இருக்கேன். ஐயன் அவர் பொதுவாகவே யாருமே ஐயனை கேட்டால் நான் இது போனால் கிடைக்குமா, அது போனால் கிடைக்குமா, இது நடந்துருமா, இது இப்படி நடத்திருக்காரு, இது எப்படி நடக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கேட்குறாங்க. ஐயன் ஜோசியக்கார் இல்லை, ஐயா பரபிரம்மம் என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. யாராவது ஒருத்தர் ஐயனை பார்க்குறதுக்கு வீட்டிலேருந்து கிளம்புறாங்கன்னா ஐயனுக்கு தெரிஞ்சு போகும். சரியா? வீட்டிலேருந்து இன்னைக்கு கிளம்புறாங்கன்னா ஐயனுக்கு தெரிஞ்சு போகும். அப்படி ஒரு அற்புதம் தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு நாள் இப்படி தான் ஜக்கம்மாள் கோயில் பக்கத்தில் எல்லா மக்கள் எல்லாம் உட்காந்து இருந்திருக்காங்க. எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஐயன் அந்த மூட்டையை தூக்கி போட்டு நடக்க ஆரம்பிச்சிருக்காரு. உங்களுக்கு தெரியும், ஐயன் மூட்டையை தூக்கி போட்டு நடக்க ஆரம்பித்தாலே ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அந்த இதில் போய் பார்த்துருக்காங்க. அப்போம்போது சொன்னார் ஐயன் பேசிகிட்டே இருக்கும்போது, அவர் பரிபாசை பேசுவார் இல்லைங்களா, டேய் ஒரு 4 பேர் வராங்கடா குறும்பாடு காணாமன்னு, அதுக்காண்டி வந்துட்டு இருக்காங்கடா அப்படின்னு சொன்னாராம். எல்லாருக்கும் ஒரே விஷயம், என்னடா ஆட்டை காணான்னு தேர்றதுக்காக கூடவா ஐயா கிட்ட வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மனஸ்தாட் அவங்களுக்கு அந்த எண்ணங்கள் இருந்திருக்கு. ஆனால் நடந்தவைகள் வேற, சரிங்களா? ஐயனுடைய கருணைகள் என்பது வேற, சரியா? எத்தனை பேருக்கு நம்ம சொன்னாலும் சொல்கிற விஷயம் அடிக்கடி அவங்க நிறைய பேர் கேட்குறாங்க. ஒரு நாள் நான் போனேன், என்னடா நான் போயிட்டேன், டேட்டெல்லாம் சொல்கிறாங்க. ஐயனை போய் பார்க்குறதுக்கு டேட்டு டைம் எல்லாம் தேவையில்லை சாமி, அதெல்லாம் விட்டுருங்க. ஐயனுடைய சித்தாந்தம் என்ன அப்படின்னு சொன்னால், ஐயனுடைய இது என்னன்னா, ஐயன் பரபிரம்மம். நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம என்ன இது பண்ணுறோம் அப்படிங்கிறதேவும் நமக்கு தெரிஞ்சிடும், என்னன்னு அவருக்கு தெரிஞ்சிடும். ஐயனுடைய உடல் மொழிகள், ஐயனுடைய பரிபாஷைகள், ஐயன் இப்படி பார்க்குற பார்வைகள், ஒரு புகையிலை போட்டு அவர் துப்புனா கூட அதில் ஒரு பார்த்துக்கிட்டே துப்புவார். உங்ககிட்ட இருக்கா, உங்ககிட்ட புகையில இருக்கான்னு கேட்பார். சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோக்கள் நிறைய பாருங்கள், ஐயனுடைய வீடியோக்களை பாருங்கள், நிறைய விஷயங்கள் நடக்கும், சரிங்களா? அந்த மாதிரி ஒரு அற்புதமான விஷயங்கள் தான் அன்னைக்கு நடந்திருக்கு. ஒட்டஞ்சத்திர பக்கத்துல இருந்து பாச்சலூர், அது பக்கத்தில் டிஎஸ்பி ஒர்க் பண்ணுறவர், அவர் வந்து தன் மனைவி 2 போலீஸ்காரவனுங்க வந்திருக்காங்க. வந்தோன்னா ஐயா யோ அங்கேயே நில்லு, நீ தேடி வந்த குறும்பாடு உன் மலைச்சாரல்லே இருக்கு, கற்கால போய் பிடிச்சிக்கோ. எப்படிங்க கற்காலைங்கிற வார்த்தை நீங்கள் அதை புரிஞ்சுக்கணுங்கிறக்காண்டி சொல்ல வரேன். குறும்பாடுன்னு சொல்லியிருக்காரு, ஏற்கனவே சொல்லியிருக்காரு, குறும்பாடு காணான்னு தேடி வராங்கடா 4 பேருன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த குறும்பாடை போயே பிடிச்சிக்கோ அப்படின்னு இருக்காரு. சொல்லிட்டு ஐயன் அப்படியே அந்த கட்டில வரைக்கும் அப்படியே படுத்துக்கிட்டாராம். இவங்களுக்கு ஒன்றும் புரியல, ஐயனுடைய பரிபாசைகள் எப்படி புரியும்? அவங்க வந்து இது பண்ணி குழம்பிட்டு இருக்கும்போது நம்ம ஜெயக்குமார் சார் எல்லாம் மக்கள் இருக்கும்போது என்ன விஷயம்னு கேட்டிருக்காங்க. ஐயன் இடத்துல என்ன விஷயம் சாமின்னு ஐயன்கிட்ட வந்து வந்தீங்க என்னன்னு கேட்கும்போது அவர் சொன்னாராம், சார் நான் டிஎஸ்பியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், என்னோட மனைவி 2 பேர் போலீஸ் என்னோட ஒர்க் பண்ணுறவங்க, ஒரு எங்கள் ஏரியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றம், ஒரு கிரிமினல், மிகப்பெரிய ஒரு கிரிமினலை செஞ்சுட்டு ஒருத்தன் மறைஞ்சிருக்கான், கண்டுபிடிக்க முடியல, என்னை தலைமையில தான் வச்சு ஒரு டீம் அமைச்சிருக்காங்க, நான் எவ்வளவோ அலைஞ்சு பார்த்துட்டேன், எங்கெங்கெல்லாம் அலைஞ்சு பார்த்துட்டேன், ஒன்றுமே பண்ண முடியல, கண்டுபிடிக்க முடியல, நிறைய பேர் நம்ம சர்க்குருவை பற்றி சொன்னாங்க, அதனால் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. அப்போ எங்களுக்கு புரியல ஐயனுடைய பாஷை அப்படின்னு சொல்லும்போது தான் அவங்க என் கூட இருக்கவங்களுக்கு தெரியும் இல்லையா, ஐயா எங்கேருந்து என்ன போது ஒட்டஞ்சத்திரம் எங்கேயும் போது பாச்சலூர், பாச்சலூர் தெரியும் போது மலைப்பாங்கான பூரா காடு நிறைஞ்ச இடம், ஒட்டஞ்சத்திர பக்கத்தில் இருக்கிற பாச்சலூர். ஐயா அங்கே தான் அந்த அவர் அந்த கிரிமினல் பதுங்கியிருக்காரு அப்படிங்கும்போது, இல்லைங்க நாங்கள் ஜல்லடை போட்டு தேடிட்டாங்க. இல்லைங்க ஐயன் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, கற்கால, கற்காலன்னா மம்ம மசங்கிற, அதாவது அந்த இருட்டும் அந்த மலை இருக்கிற மாதிரி ஒரு 5, 6 to 7 மணி இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த கற்கால போய் பாருன்னு சொல்லியிருக்காரு. அப்போ கற்காலைங்கும் போது போய் பார்க்குறாங்க. அப்போ மறுபடியும் போய் சரிங்க வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரு சாராயம் விற்கிற ஆட்கள் மாதிரி எல்லாம் செட்டப் பண்ணி நல்லா இது பண்ணி போட்டு போய் பார்த்து அதே மாதிரி பிடிச்சிட்டாங்க. அதே மாதிரி பிடிச்சிட்டாங்க அங்கே. அதை பிடிச்சி அந்த கேஸ் பண்ணி கடைசியில் அவர் அதே டிஎஸ்பி வந்து ஐயன்கிட்ட சரண்டர் ஆயிருந்திருக்காங்க. நடந்த உண்மைகள் இது, சரிங்களா? ஐயனுடைய புகழ், ஐயனுடைய விஷயத்தை பேசிட்டே இருக்கலாம். நிறைய பேருக்கு அந்த நம்பிக்கை வரணும். ஐயன் சொல்றதெல்லாம் என்னன்னா நம்பிக்கை, நீதி, நியாயம், தர்மம். தர்மம் எவன் பண்ணலையோ அவன் ஐயன் பக்கத்துல ஐயன் பேரை கூட பேச முடியாது, சரிங்களா? ஐயனை பத்தி நம்புறவங்களுக்கு மட்டும்தான் ஐயனிடத்துல இடம். ஐயனுக்கு எல்லாமே தெரியும், யார் என்ன பண்றீங்க ஏது பண்றீங்க எல்லாம் தெரியும். நம்ம வேலையை நம்ம பார்க்கணும், பிறரை புறங்கூறக்கூடாது. பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்காரு இருந்துட்டு போறான், நம்ம கெட்டுட்டோம் எம்ம ஏன் கெட்டோன்னு யோசனை பண்ணுங்க. நம்ம கர்மா அப்படி, நம்ம கர்மாவை பொறுத்து அது நடக்கும். கர்மா என்பது உடனே மேஜிக் மாதிரி அப்படி சொடக்கு போட்டோன்னே போயிடாது. நல்ல ஒரு விஷயம் நடக்கணும்னா கொஞ்சம் பொறுமை காக்கணும். சர்க்குரு இடத்துல பொறுமையும் நிதானமும் ரொம்ப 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 அவசியம். டேய் நிதானமாக கடைபிடிக்கணும்டா சாமி. பொறுமை ஒரு தடம் நடக்கணும்னா பொறுமை ரொம்ப வேணும். தடம்னு என்ன, ஒரு பாதையில் போகும்போது பொறுமை வேணும். இதுதான் சர்க்குரப்பா கற்றுக் கொடுத்த விஷயம், அவர் நிரூபித்த விஷயம். சர்க்குரு என்பது மிகப்பெரிய பரபிரம்மம். நான் மறுபடி மறுபடியும் சொல்றேன், அன்புள்ளவனுக்கு சர்க்குருவிடம் அத்தனையும் கிடைக்கும், நம்பியவருக்கு அத்தனையும் கிடைக்கும். நம்பாதவர்களை பற்றி நான் சொல்ல மாட்டேன். வாங்க ஐயனுடைய அடுத்த பதிவில் இப்படி ஒரு அழகான இடத்துல சந்திக்கிறேன். வணக்கம். தேனியிலிருந்து உங்கள் அன்பு நண்பன் Balakrishnan, Bala's ஆன்மீகத்திற்காக.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது?